சென்னை எழும்பூருக்கு வர வேண்டிய 5 எக்ஸ்பிரஸ் ரயில்கள் அடுத்த 2 மாதங்களுக்கு தாம்பரம் வரை மட்டுமே இயக்கப்படும் என அறிவிச்சிருக்கிறாங்க. முக்கியமான ரயில்களான மன்னை, செந்தூர், குருவாயூர், தேஜஸ் போன்ற ரயில்கள் தாம்பரத்துடன் நிறுத்தப்பட உள்ளது. மேலும் தாம்பரத்திலிருந்து புறப்படும் எக்ஸ்பிரஸ் ரயில் சென்னை கடற்கரைக்கு மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. எந்தெந்த ரயில்கள் அது? மேலும் தென்மேற்கு பருவமழை துவங்கியுள்ள நிலையில் அதற்கான monsoon time table Konkan railway வழியாக செல்லக்கூடிய ரயில்களுக்கு நடைமுறைக்கு வர உள்ளது. இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மறக்காம லேட்டஸ்ட் அப்டேட் தெரிஞ்சுக்கிற நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் மறுசீரமைப்பு பணிகளானது தற்போது துவங்கியுள்ளது. இதன் ஒரு பகுதியாக யார்ட், அதாவது ரயில்களை பராமரிக்கக்கூடிய பிட்லைன் பகுதியில் இதற்கான மறுசீரமைப்பு பணிகள் துவங்க உள்ளது. இதன் காரணமாக சென்னை எழும்பூரில் பராமரித்து இயக்கப்படும் பல்வேறு ரயில்களை தாம்பரத்துடன் நிறுத்த இருக்கிறாங்க. இது தற்காலிகமாக ஜூன் 3வது வாரத்தில் துவங்கி ஆகஸ்ட் 2வது வாரம் வரை நடைமுறையில் இருக்க உள்ளது. ஏற்கனவே டெல்லி செல்லக்கூடிய கிராண்ட் ட்ரங்க் எக்ஸ்பிரஸ் சென்னை சென்ட்ரலுக்கு மாற்றி அமைக்கப்பட்டு விட்டது. அதே போலவே புதுச்சேரி செல்லக்கூடிய பேசஞ்சர் ரயில் சென்னை கடற்கரைக்கு மாற்றி அமைக்கப்பட்டு விட்டது. தற்போது மேலும் 5 எக்ஸ்பிரஸ் ரயில்கள் தாம்பரத்துக்கு மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. ஒன்றன் பின் ஒன்றாக இப்ப நம்ம பார்க்கலாம். பொதுவாக இந்த ரயில்கள் அனைத்துமே சென்னை எழும்பூரில் பராமரித்து இயங்கக்கூடிய ரயில்களாகும். அதாவது இங்கே உள்ள சென்னை எக்மோர் பிட்லைன்ல பாத்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணி ஆபரேட் பண்ற ட்ரெயின்ஸ் இது எல்லாமே. முதல் ரயில் train number 16101 16102 Chennai Egmore Kollam Chennai Egmore mail express. Chennai எழும்பூரிலிருந்து தினமும் மாலை 5 மணிக்கு புறப்பட்டு கொல்லம் செல்லக்கூடிய இந்த எக்ஸ்பிரஸ் ரயில் வருகின்ற ஜூன் 20ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 18ஆம் தேதி வரை சென்னை எழும்பூரில் புறப்படாமல் தாம்பரத்திலிருந்து மாலை 5:27 மணிக்கு புறப்பட்டு கொல்லம் நோக்கி செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. அதே போலவே கொல்லத்திலிருந்து ஜூன் 19ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 17ஆம் தேதி வரை புறப்படக்கூடிய ரயில்கள் தாம்பரத்திற்கு அதிகாலை 2:45 மணிக்கு வந்து சேரும் என அறிவிச்சிருக்கிறாங்க. தாம்பரம் சென்னை எழும்பூர் பகுதியானது இந்த ரயிலுக்கு இந்த குறிப்பிடப்பட்ட கால இடைவெளியில் நீக்கப்படும். இரண்டாவதாக train number 22671 22672 Chennai Egmore Madurai Tejas express. Chennai எழும்பூரிலிருந்து வியாழன் நீங்களாக காலை 6 மணிக்கு புறப்படக்கூடிய தேஜஸ் எக்ஸ்பிரஸ் ரயில் இனிமேல் தாம்பரத்திலிருந்து புறப்பட உள்ளது. அதன்படி தாம்பரத்திலிருந்து ஜூன் 20ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 18ஆம் தேதி வரை காலை 6:22 மணிக்கு தாம்பரத்தில் புறப்பட்டு மதுரை நோக்கி செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. அதே போலவே மதுரையிலிருந்து ஜூன் 19ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 17ஆம் தேதி வரை புறப்படக்கூடிய ரயில்கள் தாம்பரத்துக்கு இரவு 9:25 மணிக்கு வந்து சேரும். தாம்பரம் சென்னை எழும்பூர் இடையே இந்த ரயில் இயங்காது இந்த குறிப்பிடப்பட்ட நாட்கள்ல. மூன்றாவதாக train number 16179 16180 Chennai Egmore Mannargudi Mannai express. இந்த ரயிலும் தாம்பரம் முனையத்துக்கு குறிப்பிடப்பட்ட நாட்களில் மாற்றி அமைக்கப்பட உள்ளது. அதன்படி ஜூன் 20ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 18ஆம் தேதி வரை தாம்பரத்திலிருந்து இரவு 11:22 மணிக்கு மன்னை எக்ஸ்பிரஸ் புறப்பட்டு மன்னார்குடி நோக்கி செல்லும். அதே போல மன்னார்குடியிலிருந்து ஜூன் 19ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 17ஆம் தேதி வரை புறப்படக்கூடிய ரயில்கள் தாம்பரத்துக்கு அதிகாலை 5 மணிக்கு வந்து சேரும். தாம்பரம் சென்னை எழும்பூர் இடையே இந்த குறிப்பிடப்பட்ட நாட்கள் இந்த ரயில்கள் ஓடாது. நான்காவதாக train number 20605 20606 Chennai Egmore Tiruchendur Senthur super fast express. இந்த ரயிலும் தாம்பரத்துக்கு மாற்றி அமைக்கப்பட உள்ளது. தாம்பரத்திலிருந்து ஜூன் 20ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 18ஆம் தேதி வரை மாலை 4:27 மணிக்கு தாம்பரத்தில் புறப்பட்டு திருச்செந்தூர் நோக்கி செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. அதே போலவே திருச்செந்தூரிலிருந்து ஜூன் 19ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 17ஆம் தேதி வரை புறப்படக்கூடிய ரயில்கள் தாம்பரத்துக்கு மறுநாள் காலை 10 மணிக்கு வந்து சேரும். தாம்பரம் சென்னை எழும்பூர் இடையே இந்த ரயில்கள் இயங்காது. ஐந்தாவதாக train number 16127 16128 Chennai Egmore Guruvayur express. இந்த ரயிலும் தாம்பரத்திலிருந்து இயக்கப்பட உள்ளது. ஜூன் 20ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 19ஆம் தேதி வரை தாம்பரத்திலிருந்து காலை 10:47 மணிக்கு புறப்பட்டு குருவாயூர் நோக்கி செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. அதே போலவே குருவாயூரிலிருந்து ஜூன் 18ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 18ஆம் தேதி வரை புறப்படக்கூடிய ரயில்கள் தாம்பரத்துக்கு மறுநாள் இரவு 7:45 மணிக்கு வந்து சேரும் என அறிவிச்சிருக்கிறாங்க. தாம்பரம் எழும்பூர் இடையே இந்த ரயில்கள் இயங்காது. இதே போலவே தாம்பரத்திலிருந்து இயக்கப்படும் சார்மினார் எக்ஸ்பிரஸ் ரயில் சென்னை கடற்கரைக்கு மாற்றியமைப்பதாக அறிவிச்சிருக்கிறாங்க. ஏனென்றால் சார்மினார் எக்ஸ்பிரஸ் ரயில் ஒரு நாள் முழுவதுமே காலியாக தாம்பரத்தில் நிறுத்தப்படுகின்றது. இதற்காக ஒரு லைன் பார்த்தீங்கன்னா தேவைப்படுது. இப்போ 5 ட்ரெயின்ஸை பார்த்தீங்கன்னா தாம்பரத்தில் டெர்மினேட் பண்றதுனால இந்த ஒரு ட்ரெயின் அங்கே நிப்பாட்ட முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறதுனால இந்த ஒரு ட்ரெயினை சென்னை பீச்சுக்கு மாற்றியமைப்பதாக அறிவிச்சிருக்காங்க. Train number 12759 12760 Tambaram Hyderabad Charminar express. அதன்படி ஹைதராபாத் டெக்கன் டெர்மினலில் இருந்து ஜூன் 19ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 17ஆம் தேதி வரை புறப்படக்கூடிய ரயில்கள் சென்னைக்கு பீச் ரயில் நிலையத்திற்கு மறுநாள் காலை 7:15 மணிக்கு வந்து சேரும் என அறிவிச்சிருக்கிறாங்க. மீண்டும் சென்னை கடற்கரையிலிருந்து ஜூன் 20ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 18ஆம் தேதி வரை மாலை 6:20 மணிக்கு சென்னை கடற்கரையில் புறப்பட்டு ஹைதராபாத் டெக்கன் நோக்கி செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. இவ்வாறு தான் 2 மாத காலத்திற்கு சென்னை எழும்பூருக்கு வர வேண்டிய ரயில்கள் தாம்பரத்திற்கும் பீச்சிலிருந்தும் இயங்கும் என அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த மறுசீரமைப்பு பணிகள் எல்லாமே பிட்லைன் இந்த இதெல்லாத்தையும் முடிஞ்ச பிறகு அகைன் இந்த ட்ரெயின்ஸ் எல்லாமே பழையபடி சென்னை எக்மோருக்கே மாற்றி அமைப்பாங்க. இது ஒரு தற்காலிகமாக 2 மாதத்திற்கு மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் இதே போலதான் பாத்தீங்கன்னா ஹைதராபாத்தோட செகந்திராபாத்தோட மறுசீரமைப்பு நடக்கிறதுனால பல்வேறு ரயில்களை பாத்தீங்கன்னா அவங்களோட புது டெர்மினலான சார்லப்பள்ளிக்கு மாற்றி அமைச்சிருக்காங்க. போலதான் இப்ப சென்னை எக்மோர்ல பாத்தீங்கன்னா உலக தரத்துல அந்த நிலையத்தை பாத்தீங்கன்னா மறுசீரமைப்பு என்ற பணிகள் எல்லாமே நடந்துட்டு இருக்குது. அதற்காக சில இடையூறுகள் அவ்வப்போது நடைபெறுவது உண்டுதான். அதனை நாம் சற்று சிறிது காலத்திற்கு ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். முன்பதிவு செய்யக்கூடிய பயணிகளுக்கு குறுஞ்செய்தி அனுப்பப்பட்டுவிடும். முன்பதிவு இல்லாத பெட்டிகளில் பயணிக்கக்கூடிய பயணிகள் இந்த மாற்றங்களை தெரிந்து கொண்டு உங்கள் பயணங்களை துவங்குங்கள். இதே போலவே ஜூன் 15ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 20ஆம் தேதி வரை கொங்கன் ரயில்வே கார்பரேஷன் லிமிடெட், அதாவது கொங்கன் ரயில் வழித்தடத்தின் வழியாக செல்லக்கூடிய 4 விரைவு அதிவிரைவு ரயில்களின் நேரத்தை மாற்றி அமைப்பதாக அறிவிச்சிருக்கிறாங்க. ஏனென்றால் தென்மேற்கு பருவமழை துவங்கும் பொழுது இந்த தென்மேற்கு பருவமழை அட்டவணை பார்த்தீங்கன்னா இந்த கொங்கன் ரயில்வே ரூட்டுக்கு பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுவாங்க. இதனால ரயில்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணி நேரம் முன்னதாகவே அந்த குறிப்பிட்ட நிலையங்கள்ல புறப்பட உள்ளது. இது தெரியாம நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மான்சூன் டைம் டேபிள்லாம் ஃபாலோ பண்றது கிடையாது. இப்போ அதற்கான மாற்றி அமைக்கப்பட்ட அட்டவணையை வெளியிட்டிருக்கிறாங்க. முதல் ரயில் train number 16335 16336 Gandhidham Nagercoil weekly express. அதன்படி நம்ம குறிப்பிடப்பட்ட இந்த இடைவெளியில பார்த்தீங்கன்னா நாகர்கோவிலிருந்து செவ்வாய்க்கிழமைகள்ல மதியம் 2:45 மணிக்கு புறப்பட்டு காந்திதாமுக்கு வியாழன் கிழமைகள்ல மதியம் 12 மணிக்கு சென்று சேரும் என இந்த ரயிலுக்கான புதிய அட்டவணையாக அறிவிச்சிருக்கிறாங்க. அதே போலவே காந்திதாமிலிருந்து வெள்ளிக்கிழமை தோறும் காலை 10:40 மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் நாகர்கோவிலுக்கு ஞாயிற்றுக்கிழமை காலை 9:50 மணிக்கு வந்து சேரும். இதுதான் புதிய மான்சூன் டைம் டேபிள் இந்த காந்திதாம் நாகர்கோவில் எக்ஸ்பிரஸ்க்கு. இரண்டாவது ரயில் train number 19578 19577 Jamnagar Tirunelveli bi weekly express. ஜாம்நகரிலிருந்து வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் இரவு 9:25 மணிக்கு புறப்படக்கூடிய திருநெல்வேலி எக்ஸ்பிரஸ் ரயில் திருநெல்வேலிக்கு ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமைகளில் இரவு 10:05 மணிக்கு வந்து சேரும்.
மறுமார்க்கத்தில் திருநெல்வேலியிலிருந்து திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் காலை 5:05 மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் ஜாம்நகருக்கு புதன் மற்றும் வியாழன் கிழமைகளில் அதிகாலை 4:25 மணிக்கு சென்று சேரும். இந்த ரயிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. அதனால இப்போ வரைக்கும் நார்மல் டைம் டேபிள் பார்த்தீங்கன்னா காலை 8:10 மணிக்கு இந்த திருநெல்வேலி ஜாம்நகர் எக்ஸ்பிரஸ் புறப்படுது. மான்சூன் டைம் டேபிள் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே காலையில் 5 மணிக்கே கிளம்பி போக போகுது. இந்த சேஞ்சஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு தான் உங்களோட ஜேர்னி நீங்க ஸ்டார்ட் பண்ணணும். மூன்றாவது ரயில் train number 20924 20923 Gandhidham Tirunelveli Humsafar express. காந்திதாமிலிருந்து திங்கட்கிழமை தோறும் காலை 4:50 மணிக்கு புறப்படக்கூடிய ஹம்சஃபர் ரயில் திருநெல்வேலிக்கு புதன்கிழமைகளில் அதிகாலை 2:05 மணிக்கு வந்து சேரும். மீண்டும் திருநெல்வேலியிலிருந்து வியாழன் கிழமைகளில் காலை 5:05 மணிக்கு புறப்படக்கூடிய ஹம்சஃபர் ரயில் சனிக்கிழமைகளில் அதிகாலை 2:35 மணிக்கு காந்திதாமிற்கு சென்று சேரும். இறுதியாக train number 22629 22630 Tirunelveli Dadar weekly super fast express. திருநெல்வேலியிலிருந்து புதன்கிழமை தோறும் காலை 7:20 மணிக்கு புறப்படக்கூடிய தாதர் சூப்பர் ஃபாஸ்ட் ரயில் தாதருக்கு மறுநாள் வியாழக்கிழமை மாலை 5:05 மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் தாதரிலிருந்து வியாழக்கிழமை தோறும் இரவு 8:40 மணிக்கு புறப்படக்கூடிய சூப்பர் ஃபாஸ்ட் ரயில் திருநெல்வேலிக்கு சனிக்கிழமை காலை 9 மணிக்கு வந்து சேரும் என அறிவிச்சிருக்காங்க. இவ்வாறு தான் இந்த மான்சூன் டைம் டேபிள் பார்த்தீங்கன்னா ஜூன் 15ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 20ஆம் தேதி வரை நடைமுறையில் இருக்கும் என தெரிவிச்சிருக்காங்க. ஒட்டுமொத்த தெற்கு ரயில்வே பொறுத்த வரைக்கும் 22 ரயில்களுக்கு நேரத்தை மாற்றி அமைச்சிருக்காங்க. இதில் தமிழ்நாட்டிலிருந்து இயங்கக்கூடிய ரயில்கள் 4 ரயில்கள் மட்டுமே. மீதமுள்ள அனைத்து ரயில்களுமே கேரளாவிலிருந்து இயங்கக்கூடிய ரயில்களாகும். இந்த ஒரு வீடியோவில் தான். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.